அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நோன்பு காலங்களில் இஃப்தாருக்கு நிறையவே வித்தியாசமான ரெசிபிஸ் எல்லாம் வீட்டில் செஞ்சு வச்சோம்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ரெசிபியாகவும் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியாகவும் தான் இன்றைக்கி வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல மாவு செட் பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி அதே கப்பில் அரை கப் அளவு ரவை மாவு. நம்மக்கிட்ட ரவை மாவு கடையில் வாங்குறதுக்கு கிடைக்க இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ரவையை நல்லா ஃபைனாக பவுடராக பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நான் கடையில் வந்து வாங்கி தான் எடுத்திருந்தேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரவை வந்து வெள்ளை கலர்லேயும் கிடைக்கும், மஞ்சள் கலர்லேயும் கிடைக்கும். ஸோ நான் வாங்கியிருக்கிற ரவை மாவு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் உள்ள ரவை மாவு தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ அதுவுமே அரை கப் அளவு எடுத்திருக்கிறேன். இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், அங்கேயுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். அதை விட குறைவாக சேர்த்தாலும் பரவாயில்லை, பட் அதிகமாக சேர்த்துற வேணால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகிடும். அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். முக்கியமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ ஊற்றுற மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது வந்து நான் ஃப்ரெஷ் மில்க்குக்கு பதிலாக தான் இந்த மில்க் பவுடர் சேர்த்திருக்கிறேன். அண்ட் இது எல்லாத்தையுமே நாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி இது மாதிரி எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் இளம் சூடான தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக நம்ம பன் செய்கிற மாதிரி இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி பட்டி செய்கிற மாதிரி இருக்கட்டும், இது மாதிரி மாவில் ஏதாவது ஒரு ஷார்டேஜ் செய்கிறோம், என்ன மாதிரி ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அந்த மாவை வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த செய்ய போகிற டிஷ் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் முக்கியமாக நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தால் மட்டும்தான் நமக்கு அதை தட்டுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் கையில் எந்த ஒரு மாவுமே படாதவாறு அழகாக ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த பதம் வார அளவுக்கு நீங்கள் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹார்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அதை பிசையும் போது மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ பிசைஞ்சு எடுத்த மாவை நம்ம ஒரு 1 ஹவருக்கு ரெஸ்ட் பண்ண வைக்கணும். முக்கியமாக அது டபுள் சைஸாக வரணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு 1 ஹவருக்கு மாவு செட் ஆகினாலே போதும். அதுக்காக வேண்டி அந்த பவுல்லையும் மாவுலையும் லேசாக இது மாதிரி எண்ணெய் தடவுனீங்க அப்படின்னா அதில் ஒட்டுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதை வந்து ஒரு கிச்சன் டவலால் மூடி ஒரு 1 ஹவருக்கு நல்லாவே ரெஸ்ட் பண்ண வச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக ஃபில்லிங்ஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 300 கிராம் இறைச்சி நல்லாவே வேக வச்சு அதை 2-3 பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லாவே பிளெண்ட் பண்ண மாதிரி இல்லாமல் துண்டு துண்டாக வர்ற மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. 2 பெரிய வெங்காயத்தையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அண்ட் அதே மாதிரி கேப்சிகம் வந்து க்ரீன் கலர், ரெட் கலர் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கேரட் கொஞ்சமும் சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா அந்த கறி வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் சட்டி வந்து சூடாகுனது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அண்ட் அதுவே லேசாக சூடாக்கிட்டு வரும்போது வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கலர் வந்து இது மாதிரி மாறும் போது கொஞ்சம் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, கட்டாயம் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அதோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கு அப்புறமா மசாலா பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதுக்கு ஒரு கட்டர் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு, அப்படி இல்லாட்டி ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லாவே இது மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இறைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். இறைச்சி அப்படி இல்லாட்டி சிக்கன் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அது மாதிரி இந்த ஃபில்லிங்ஸை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே வெட்டி வச்சிருக்கிற இந்த கேப்சிகம், கேரட் எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக வேகிற அளவுக்கு வதக்கி கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அது தண்ணி விடாத மாதிரி இது மாதிரி கிளறிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக அந்த ஃபில்லிங்ஸ் வந்து ரொம்ப செட் ஆகி நமக்கு கிடைச்சிரும். டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் போல் டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சேர்த்திங்கன்னா அதோட கலராக இருக்கட்டும், அதோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் சூப்பராகவும் இருக்கும். ஸோ அவ்வளவுதான், ஃபில்லிங்ஸுமே ரெடி ஆகிட்டுது. எத்தனை வருஷம் ஆனாலும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் பற்றி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? எஸ், ஒரு ஊசியையும் நூலையும் வச்சு கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு தான் க்ரோஷே அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே கொக்கி பின்னல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சின்ன பிள்ளைகள் பிறக்கிற நேரம் கடைகளெல்லாம் போயிட்டு இந்த கையால் பின்னல் ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம் இல்லையா? அந்த ட்ரெஸ் எல்லாமே கடைகளில் பார்த்தீங்கன்னா ஹை எக்ஸ்பென்சிவ் ப்ரைஸில் தான் சேல் பண்ணுவாங்க. அதுவே நம்ம வீட்டில் இது மாதிரி சேல் பண்ணும்போதோ நமக்கு ஒரு பிஸ்னஸாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட திறமையை வெளியே கொண்டு வரத்துக்கு ஒரு பெரிய உதவியாகவும் இருக்கும். 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் இந்த கிளாஸை செய்கிறாங்க. உங்களுக்கு எந்த டவுட் வந்தாலுமே அதை உடனே கிளியர் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி நல்ல விளக்கத்தோட அழகான முறையில் உங்களுக்கு படிச்சும் தருவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா லிமிட்டட் சீட் தான் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இவங்களோட நெக்ஸ்ட் பேஜ் வந்து மிக விரைவில் ஆரம்பிக்க போகுது. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் காண்ற எல்லா ஃபோட்டோஸுமே அவங்கக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் தான் நமக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதில் விருப்பம் உள்ளவங்க அவங்கள இப்போவே கண்டெக்ட் பண்ணி நீங்களும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அது அப்படி இல்லாட்டி இந்த ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் படித்து உங்களோட திறமையும் நீங்கள் வெளியே கொண்டு வரலாம். ஸோ இப்போவே அவங்கள கண்டெக்ட் பண்ணி உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க.
முன்ன சொன்ன மாதிரி மாவு டபுள் சைஸாக வரணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மாவு நல்லாவே செட் ஆகி சாஃப்டாக வந்தாலே தாராளமாக போதும். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே இந்த மாவு எந்த அளவுக்கு சூப்பர் சாஃப்டாக வந்திருக்குது அப்படின்னு உங்களுக்கே பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம கோதுமாவோட ரவை மாவோ அப்படி இல்லாட்டி ரவையோ சேர்த்து ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சாலுமே அது நல்லாவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து செய்யும்போது மறக்காமல் ரவை மாவு சேர்த்து செய்யுங்க. அப்போதான் அதோட டேஸ்ட்டாக இருக்கட்டும் அண்ட் அதோட பொலிவாக இருக்கட்டும் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ செய்ய போகிற டிஷ்ஷை வந்து ரொம்ப ஈஸியான முறையில் செய்யணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பகுதியாக உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறேன். எப்போவுமே நம்ம ஈஸ்ட் போட்டு ஏதாவது ஒரு மாவு மிக்சிங் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அதை மூடி வைங்க. அப்போதான் அது நல்லா சாஃப்ட் தன்மை வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி மாவு கொஞ்சம் தூவிக்கொள்ளுங்க. ஒரு உருண்டையை எடுத்து நல்லாவே நம்ம ரோலரால் தட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல மெல்லிய பதத்துக்கு தட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அண்ட் முக்கியமாக நம்ம இது வந்து ஒரு தவால தான் செய்ய போகிறோம். ஸோ அவனில் செய்யாததுனால தவால செய்கிறதாக இருந்தால் நல்ல மெல்லிய மாவாக இருந்தால் மட்டும்தான் அது வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு 3 இன்ச் அப்படி இல்லாட்டி ஒரு 4.5 இன்ச் அளவுள்ள ஒரு மூடி எடுத்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக இந்த மூடியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் அப்படி இல்லாட்டி 4.5 இன்ச் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூடியாலேயே நம்ம பெட்டிஸுக்கெல்லாம் மாவு வந்து கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த மூடியாலேயே ஒவ்வொரு வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவோட தடிப்பம் பார்த்தீங்கன்னா நல்லாவே மெல்லிய தன்மையாக தான் தட்டி எடுத்திருக்கிறேன். அப்போதான் நான் முன்ன சொன்ன மாதிரி தவால வந்து வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஒரு வட்டமாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மீடியம் சைஸில் மூடி, அப்படி இல்லாட்டி இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஒரு 6 இன்ச் அளவு சைஸில் மூடி இருந்தாலும் பரவாயில்லை. சின்ன சைஸ் மூடி எடுத்தீங்க அப்படின்னா அதை கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா பேலன்ஸாக இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம இது மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் அதுலேயுமே நம்ம இது மாதிரி தட்டி ஒவ்வொரு ஒரு வட்டமாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் கொஞ்சம் போல் மாவு தூவிக்கொள்ளுங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஃபில்லிங்ஸ் எல்லாத்தையுமே அந்த கட் பண்ணி இருக்கிற ஒவ்வொரு வட்டத்துக்கு நடுவுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த ஃபில்லிங் செய்யும்போது எல்லாத்தையுமே நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி நறுக்கி நீங்கள் இது மாதிரி ஃபில்லிங் செஞ்சால் மட்டும்தான் அதை கவர் பண்ணும்போது அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். ஏன்னா இந்த கேப்சிகம், வெங்காயம் இதெல்லாம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து கவர் பண்ணும்போது அந்த ஷேப் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சீஸ் வந்து கொஞ்சம் போல் வச்சுக்கொள்ளுங்க. ஃபைனலாக இதை எப்படி கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா அதுலேயே இலேசான ஒரு இழுபடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா நம்ம ரவை சேர்த்திருக்கிறோம், ஆயில் சேர்த்திருக்கிறோம், கூடவே நல்லா ஹார்டாக பிசைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதனால் நமக்கு ஈஸியாக அதை வந்து இழுத்து கவர் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஒரு அதில் இருக்கிற அந்த விளிம்பு பகுதிகளை இது மாதிரி இழுத்து லேசாக கையால் வந்து ப்ரெஸ் பண்ணி, அதாவது லாக் பண்ணுற மாதிரி நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது நல்லாவே அழகாக கவர் ஆகிரும்.
அதே மாதிரி அதோட மேல் பகுதியை இது போல் லேசாக ரோல் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா 3 விரல்களால் மெதுமையாக தட்டும் போது அழகான ஒரு வட்ட வடிவ ஷேப்பில் தான் நமக்கு அது கிடைக்கும். இதுக்காக வேண்டி தான் நான் முன்ன சொல்லியிருந்தேன், இந்த வெங்காயம், கேப்சிகம் இது எல்லாத்தையுமே நல்ல குட்டியாக நறுக்கி வெட்டினா மட்டும்தான் இந்த ஷேப் வந்து நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் இறைச்சி, கோழி எதுவாக இருந்தாலுமே அதையுமே நல்லா இது மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம தட்டும் போதும் அந்த ஷேப் வந்து உடஞ்சி போகாமல் அழகான ஒரு ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி கூட நோன்பு காலங்களில் ஸ்டோர் பண்ணி அதை வந்து தேவையான நேரங்களில் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சமைக்கிறதுல பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் மெதுவாக மெதுமையாக அதை ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து அதை க்ளோஸ் பண்ணி விட்டாலே உங்களுக்கு இதை வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அண்ட் அதை விட முக்கியமாக நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி அவனும் நமக்கு தேவைப்படாது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இவ்வளவு ஈஸியாக அண்ட் சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ முன்ன சொன்ன மாதிரி அண்ட் ரோல் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஃபிங்கரால் மேலே வந்து தட்டி விட்டீங்க அப்படின்னா இது வந்து சூப்பராக செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் முக்கியமாக நம்ம செய்கிற எல்லாத்தையுமே ஒரு டவலோ அப்படி இல்லாட்டி ஒரு மூடியாலே மூடி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம வந்து தவால போட்டு செஞ்சு எடுக்கும்போது அந்த சாஃப்ட்னஸ் குறையாமல் அப்படியே இருக்கும். ஸோ இதே போல் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்தையுமே அதே மாதிரி பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவு எல்லாத்துலேயுமே இது போல் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பிசைஞ்சு வச்சிருந்த மாவுல மொத்த மாவை 25 பீஸை செய்யக்கூடியதாக இருந்தது. ஸோ நம்ம அடுத்ததாக தவால இதை எப்படி வேக வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தவா எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஆயில் எதுவுமே பூசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது மாதிரி தவா லேசாக சூடாக்கிட்டு வரும்போது ஒவ்வொரு பீசஸாக வச்சு இது மாதிரி லேசாக உங்களோட ஃபிங்கர்ஸால் தட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து குழம்பாமல் அதே மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அதோட மேல் பகுதிக்கு ஆயில் அப்படி இல்லாட்டி பட்டர் எது வேணாலும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பூசிக்கொள்ளுங்க. அப்போ தான் அது ரோஸ்ட் ஆகிட்டு வரும்போது அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக ஷைனிங்கோட பார்க்குறதுக்கு பன் மாதிரியே நமக்கு கிடைக்கும். ஸோ கீழ்ப்பகுதி இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக லேசாக வெந்துட்டு வரும்போது இதை வந்து அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம தவால இது மாதிரி அதை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா லேசாக பொங்கின மாதிரி வரும். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கையில் இருக்கிற ஒரு ஸ்பூனாலேயோ அப்படி இல்லாட்டி ஒரு வூடன் ஸ்டிக்காலேயோ கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா கீழ்ப்பகுதி அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வாரத்துக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். அதுவுமே அழகாக வெந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேல் பகுதிக்கு லேசாக பட்டர் வந்து நம்ம பூசும் போது பன்னுக்கெல்லாம் வந்து மேல் பகுதி அழகான ஒரு ஷைனிங் லுக்கில் நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதே லுக்கில் இதுவுமே நமக்கு சூப்பராக பார்க்குறதுக்கும் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஈஸியாக இந்த இஃப்தாருக்கு வந்து குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி வந்து இன்றைக்கி பார்த்துட்டோம். அண்ட் அதே மாதிரி செஞ்சிருக்கிற எல்லா பீசஸுமே இதே போல் தவால முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இது மாதிரியான நிறைய புதுவித ரெசிபீஸ், ஈஸியான ரெசிபீஸ் எல்லாமே வரப்போகிற நோம்புக்கு இஃப்தார் ரெசிபீஸாக நம்மளோட அப்கமிங் வீடியோஸில் வர இருக்குது. ஸோ அதுக்குமே இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லவ் எல்லாத்தையுமே அதுக்குமே கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.